Hello my dear brothers and sisters, நான் Subash and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வோல்டேஜை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது வோல்டேஜை பற்றி இன்டர்வியூவில் கேட்டால் எப்படி ஷார்ட்டாக சொல்கிறது, இன்னும் டீட்டெயிலாக கேட்டாங்கன்னா எப்படி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஒன்றும் இல்லை, வோல்டேஜ்ன்றது வந்து இங்கிலீஷில் ஷார்ட்டாக என்ன சொல்லுவாங்கன்னா potential difference between two points. அதாவது கரண்ட்டை வந்து எது யார் கேட்டாலும் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க, which means flow of electrons. அந்த எலக்ட்ரான்ஸை வந்து வோல்டேஜ் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் தான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண வைக்கும். அப்படி மூவ் பண்ணாதான் கரண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டே வரும். ஸோ வோல்டேஜ் அப்படின்றது என்னது? ஒரு ப்ரெஷர், ஒரு ஃபோர்ஸ். ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கிற எலக்ட்ரான்ஸை வந்து one place to, for example A பாயிண்ட்லேருந்து பி பாயிண்ட்டுக்கு மூவ் பண்ண வச்சதுன்னா ஒரே நேர்கோட்டில், அதுக்கு பேர் தான் வோல்டேஜ். அந்த வோல்டேஜ் அப்படின்றத வந்து எலக்ட்ரான்ஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண வச்சா அது ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ், அது கரண்ட். அந்த ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸை பண்ண வைக்கிறதுக்கு பேர் தான் வோல்டேஜ். இது இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது ஒரு பெரிய டேங்க் இருக்குது. அந்த டேங்க்ல ஃபுல்லாக தண்ணி நிரப்பி வச்சிருக்கோம். கீழே ஒரு சின்ன டேப் இருக்குது, ஓகேவா? இப்போது அந்த டேங்க்ல தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால ஒரு சர்டைன் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். நம்ம டேப் திறக்கும் போது அந்த டேப்ல வந்து அதிகமான ப்ரெஷரில் தண்ணின்றது வெளியே வரும். அப்படி வெளியே வர்றது தான் அந்த எலக்ட்ரான்ஸ். அந்த ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, டேங்க்ல அந்த இருக்கிற ப்ரெஷர் பேர் தான் அந்த வோல்டேஜ். அதை வந்து அந்த தண்ணி எவ்வளோ வேகமாக வெளியே தள்ளுதோ அதுக்கு பேர் தான் வந்து கரண்ட். அதுவும் வந்து பர் செகண்டுக்கு எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ ஆகுது அப்படின்றத வச்சு தான் கரண்ட்டை மெஷர் பண்ணுவோம், which means flow of electrons per second. அதை வந்து நம்ம ஆம்ஸ்ல சொல்லுவோம். வோல்டேஜை வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ணுவோம்னா வோல்ட்ஸில் மெஷர் பண்ணுவோம். வோல்ட்ஸ்ன்றது வேற, வோல்டேஜ்ன்றது வேற. ஏன்னா வோல்ட்ஸ்ன்றது வந்து வோல்டேஜுடைய மெஷரிங் யூனிட். ஸோ இதுதான் வோல்டேஜை வந்து ஷார்ட்டாக யார் கேட்டாலுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.